நடிகர்லாம் வர ஆரம்பிச்சுட்டான் இல்லையா சினிமா பார்த்தோமா அதோட வந்துடணும் அங்கேயும் படத்துடணும் சினிமா சும்மா பார்க்கல நம்ம காசு கொடுத்து வரோம் ரசித்தோமா அதோட பார்த்துட்டு வெளியே வந்துடணும் வந்தோம்னா அதுக்கப்புறம் கட்சி தான் ஞாபகம் தவிர நடிகனுக்கு ஞாபகம் இருக்கு நிறைய சொல்வாங்க பாருங்க கூட எடப்பாடி என்ன பண்ணார் தெரியுமா நல்லா போட்டுத எடப்பாடியாரு சட்டமன்றத்தில் சம்பரமாக்கு ஏரிக்கு நூறு ஏரிக்குதான் சம்பரமாக்கு அதை நாங்கள் கொட்டம் இந்த தண்ணி வந்து ரொம்ப இந்த தான் நீ சட்டமன்றத்தில் நான் ஏரிக்கு ஏரி பத்தி எங்களுக்கு தான் தெரியும் ஒண்ணுமே தெரியாது ஏரியே கிடையாது நடிகர்லாம் வர ஆரம்பிச்சான் சினிமா பார்த்தோமா அதோட வந்துடணும் அங்கேயும் படுத்துடணும் சினிமா சும்மா பார்க்கல நம்ம காசு கொடுத்து பார்த்து வர்றோம் ரசித்தோமா அதோட பார்த்துட்டு வெளியே வந்துடணும் வந்தவொன்னே அதுக்கப்புறம் கட்சி தான் ஞாபகம் வருமே தவிர நடிகனுக்கு ஞாபகம் இருக்கு நிறைய சொல்லுவேன் இடம் தான் நிறைய எடுத்துட்டு இருப்பேன் பாருங்க நான் எதனா எடுக்கணும் ஆமா நீ கூட எடப்பாடியார் என்ன பண்ணாரு தெரியுமா நல்லா போடுத எடப்பாடியார் சட்டமன்றத்தில் சம்பரபாக்கு ஏரிக்கு நூறு ஏரிக்குதான் சம்பர பாக்கு அதை நாங்கள் கொட்டு வந்து இருக்கிறோம் இந்த தண்ணி வந்து ரொம்ப இந்த ஏரியெல்லாம் அடையாறுக்கு வரமா நீ சட்டமன்றத்தில் கடிச்சா நான் சொன்னேன் ஏரிக்கு கீழே நாங்க ஏரி பச்சு எங்களுக்கு தெரியும் ஒண்ணுமே தெரியாது சம்பாரமா ஏரியே கிடையாது போச்சுன்னா மொத்தம் தண்ணி தான் வரும் சொன்னேன்